பாப்பா பேர் காயத்ரிங்க. B E civil. நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சனிக்கிழமை பிறந்திருக்காங்க. பத்து நாற்பத்தஞ்சுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்திருக்காங்க. ஆயில்யம் ஒன்றாவது பாதம், கடகம், கடகராசி. அப்பா பேர் சின்னசாமி, அப்பா இல்லைங்க. அம்மா பழனி அம்மாள். இவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து மகர லக்னம். ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. சுத்த ஜாதகம் பாருங்கள், இதுதான். பாப்பா அப்படித்தான் இருக்காங்க. அண்ணா ஒன்றுங்க, அண்ணனுக்கும் கல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சுத்த ஜாதகம்தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடா, விவசாய இடம் ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கரா இருக்குதுங்க. பிள்ளைக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பவுன் வரைக்கும் போடுவாங்க. நீங்கள் இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், அப்பர் மிடில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் ஒவ்வொரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ காயத்ரியோட ஜாதகம் நிறைய பேர்த்தோட பார்க்கப்படணும்னு சொன்னால் காயத்ரியோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் மற்றபடி எந்த சமுதாய சமூக ஊடகத்தில் வந்து இந்த வீடியோவை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ பண்ணும்போது இந்த மாதிரி சேனல் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அதிகப்படியான நபர்கள்னால வந்து அதிகப்படியாக ஜாதகம் பார்க்க பார்க்க உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் அமைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் நான் போடுற இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எல் அவங்கவுங்க வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க. அதனால் வந்து என்னென்னா உங்களுக்கும் அதிகப்படியான நபர்களால் பார்க்கப்படும் போது தான் உங்களோட ஜாதகத்துக்கு சீக்கிரம் வரன் அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. வாழ்க வளமுடன். இந்த இந்த வீடியோவை அதிகமாக நீங்கள் காயத்ரி நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீதராக இருந்தால் ஸ்ரீதர் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெயேந்திர பிரசாத்னா அது அவங்க வந்து உங்களோட வாட்ஸ்அப் இதில் வந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் வைங்க. வாழ்க வளமுடன்.